Friends, good evening. இன்னைக்கு சுட சுட மட்டன் சூப்பு எப்படி ரெடி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, இருமல் அதிகமா இருக்கு, மார்சளி பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா இந்த சூப்பு வச்சு குடிச்சு பாருங்க. செம்ம ரிசல்ட் வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் சாதத்துல ஊத்தி பிசைஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு இருமல் சளி இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா இதுல உங்களுக்கு நல்லா ரிலீஃப் ஆகும். இதுக்கு தேவையானது ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃபிளவர் ஆயில் ஊத்திக்கோங்க. சன்ஃபிளவர் ஆயில் ஊத்திட்டு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறம் கொத்தமல்லியும் கொஞ்சம் வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பு நல்லா வாசனையா இருக்கும். உப்பு வந்து கல்லுப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மட்டன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கோம், அது இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தண்ணி ஒரு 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 செம்பு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலாலாம் அதுல நல்லா இறங்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. உப்பு வேணா கொஞ்சம் தேவையான அளவுக்கு நீங்க போட்டுக்கோங்க. ஆனா அரை உப்பு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். விசில் வந்து இதுல எத்தனை விசில் விடணும்னா ஒரு எட்டு விசில் விடணும். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், நம்மளுக்கு லேட் ஆகும், இல்லைன்னா மொர மொரன்னு இருக்கும். ஒரு எட்டு விசில் விட்டதுக்கு அப்புறம் அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்க ஒரு சின்ன பவுல் எடுத்து நீங்க மட்டன் சூப்பை நீங்க ஊற்றி மிளகு தூள் தூவி நீங்க நல்லா சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு சாதத்துலயும் ஊற்றி கொடுங்க, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்க எங்க சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.